இலங்கையினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஒருவர் கைது நடவடிக்கைகளில் சிக்கக்கூடாது என்று சொல்லி தப்பியோடி இருக்கிறார். இதனுடைய பின்னணியில மிகப்பெரிய அதிகார துஷ்பிரயோகம், மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலமாகி இருக்குது. அது மட்டுமல்லாமல் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுடைய இலங்கைக்கான குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியில நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத, கற்பனையிலேயே எட்டாத மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே நடைபெற்றிருக்குது. அத்தனை விடயங்களும் இன்றைக்கு வெளியாக இருக்குது. ஆக இவையெல்லாம் என்ன பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் விளக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய குடியுரிமை ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி முதற்கட்ட கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த சகல ஆவணங்களும் திரட்டப்பட்டு நாடாளுமன்றத்தில் வைத்து அவை பகிரங்கப்படுத்தப்பட்டு இவருடைய குடியுரிமை பறிக்கப்படும் என்று சொல்லி முதற்கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதற்கான கோரிக்கைகள் கூட இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்குது. இந்த விடயங்கள் இப்பத்தான் ஆரம்பிக்கப்படுதான்னு கேட்டால் கிடையாது. கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலேயே வாசுதேவ நாணயக்கார முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய குடியுரிமை ரத்து செய்யப்பட வேண்டும், இவர் சார்ந்த மிகப்பெரிய ஒரு குற்ற பின்புலம் இருக்கு என்று சொல்லி பகிரங்கப்படுத்தியிருந்தவர். ஆனா இப்ப அதே விடயம் மிகப்பெரியதாக வலுப்பெற்று இவருக்கான சகல ஆவணங்களுமே நாடாளுமன்றத்தில் வைத்து பகிரங்கப்படுத்துறதுக்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, உங்கள் எல்லாருக்குமே இந்த பட்டலந்த தடுப்பு முகாமை பற்றி தெரிஞ்சிருக்கும். அதாவது இலங்கையில இருந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சித்திரவதை தடுப்பு முகாம் என்று சொல்லப்படுகிறது தான் இந்த பட்டலந்த தடுப்பு முகாம். இதுக்கு ஒரு வார்த்தையில நாங்கள் சொல்லணும் என்று சொன்னா, சித்திரவதை என்ற வார்த்தைக்கு ஒரு ஒழுங்கான அர்த்தம் எங்களுக்கு தெரியணும் என்று சொன்னா, ஒரு தடவை என்றாலும் இந்த பட்டலந்தை வதை முகாமுக்கு சென்று வரணும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கொடூர பிரதேசம். இதற்கு பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe தான் மிக பிரதானமாக செயற்பட்ட ஒரு முக்கிய புள்ளி என்று சொல்லி இப்ப இந்த கோரிக்கைகள், இந்த நடவடிக்கைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. உங்கள் பலருக்கு இந்த பட்டலந்த தடுப்பு முகாமை பற்றி தெரியாம இருக்கும். கிட்டத்தட்ட 85, 95ஆம் ஆண்டு கால பகுதிகளில் வாழ்ந்தவர்களுக்கு இந்த பட்டலந்த தடுப்பு முகாமை பற்றி தெரிந்திருக்கும். அதற்கு பிறகு வந்தவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு சிறிய உள்ளடக்கம் சொல்றேன். அதாவது கிட்டத்தட்ட 1988ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இலங்கையினுடைய கம்பஹா பிரதேசத்தில் செயற்பட்டிருக்கக்கூடிய ஒரு போர் சித்திரவதை முகாம் தான் இந்த பட்டலந்த வதை முகாம். அதாவது கிரிபத்கொட பியகம வீதியில இருந்து தெற்கு பகுதியில கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர்கள் உள்நோக்கி பயணித்தா அங்க இருக்கக்கூடியதான் இந்த ரசாயன ஆலைகள்ல பணியாற்றி இருக்கக்கூடிய பணியாளர்கள் தங்கி இருக்கக்கூடிய 64 வீடுகளை கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விடுதி அமைப்பு. இந்த விடுதி அமைப்பைத்தான் பட்டலந்த சித்திரவதை முகாமாக மாற்றம் பெற்றிருந்தது. இந்த முகாமுக்கு இலங்கையினுடைய போலீஸ் பிரிவில் CSU என்று சொல்லப்படுகிற ஒரு போலீஸ் பிரிவு தான் நியமிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பொறுப்பாக டக்ளஸ் பீரிஸ் என்று சொல்லப்படுகிற போலீஸ் சிறப்பு அத்தியட்சகர் ஒருவர் இதற்கு நியமிக்கப்பட்டிருந்தவர். இங்க வச்சு பல இளைஞர்கள் கொண்டு வரப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டன்னு சொல்லி மிகப்பெரிய, நாங்கள் கனவுலையும் நெச்சு பார்க்காத மிகப்பெரிய சித்திரவதைகள் எல்லாமே இங்க நடைபெற்று இருக்குது, மிகப்பெரிய சம்பவங்கள் நடைபெற்று இருக்குது. இதுல இருந்து தப்பி வந்திருக்கக்கூடிய பலர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்கள். அதன் பிரகாரம் பல அறிக்கைகள் கூட எடுக்கப்பட்டது. இந்த அறிக்கைக்கு பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை என்று சொல்லப்பட்டிருந்தது. இதனுடைய பின்னணியில இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe இருக்கிறதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இதற்கான ஆதாரங்கள் எல்லாமே நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டு இவருக்கான பதவி நீக்கம் இடம்பெறும் என்று சொல்லி துமிந்த நாகமுவ மிக முக்கியமான ஒரு விடயத்தை பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். இவர்தான் இந்த பதவிகள் பறிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மிக முக்கியமான கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். இது சார்ந்து பல பேர் இப்ப தங்களுடைய ஆதரவு கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டு வரார்கள். என்ன நடக்கப் போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையிலேயே ஜனாதிபதி ranilwickremesinghe பங்கேற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு ஊடக சந்திப்பு பல விடயங்களை வெளியில கொண்டு வந்தது. வெறுமனவே இந்த பட்டலந்த தடுப்பு முகாம் பற்றி கூட கிடையாது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் 2009ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வைத்தியசாலைகளுக்கு மேல குண்டு போட்டதாக இருக்கட்டும், அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய பல விடயங்களை கூட இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe வேற வழி இல்லாமல் ஒத்துக்கொண்டிருந்தவர். ஆக இது சார்ந்தும் இப்ப பல விடயங்கள் பேசு பொருளாக இருக்குது. இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வைத்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இலங்கையில் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இதற்கு முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய கொலைகள், குற்றங்கள், பல ஊழல் மோசடிகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து கொண்டிருந்தது. இதனுடைய பின்னணியில பல முன்னாள் அமைச்சர்கள், பல அரசு அதிகாரிகள் கூட கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டவர்கள். ஆனா முதன் முறையா ஒரு முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கார். இதற்கு பின்னணியில இவரை தொடர்ந்து 6 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அது மட்டுமல்லாம இதுல இருக்கக்கூடிய பிரதான குற்றவாளியாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஒருவர் மேல கைகாட்டப்பட்டு அவரை கைது செய்ய போயிருக்க அந்த ராஜாங்க அமைச்சர் அங்க இருந்து தப்பியோடி இருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கிரிபத்கொட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரச காணியை இவர்கள் எல்லோருமாக சேர்ந்து அதை தனியார் காணி போல உருவாக்கி அந்த காணியை இன்னும் ஒரு நபருக்கு மிகப்பெரிய ஒரு தொகைக்கு வித்திருக்கிறார். இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட முதலாவதாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா. கிட்டத்தட்ட 3 நாளைக்கு முன்னுக்கு கைது செய்யப்பட்டிருந்தவர். இவர் சார்ந்த விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்று இதற்கான ஆதாரங்களோட நீதிமன்ற தலைவர் முன்னிறுத்திக்க நீதிமன்றம் இவரை விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருக்குது. இவர்கிட்ட எடுக்கக்கூடிய விசாரணைகளுடைய அடிப்படையில் இதற்கு பின்னணியில முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர இதற்கு பின்னணியில இருக்கிறது தெரிய வரைக்க அவரை கைது செய்யறதுக்காக போலீஸ் தரப்பு போகிக்க அவர் அங்க இருந்து தப்பியோடி இருக்கிறார். இவர் தப்பியோடினா பிறகு இந்த விடயம் இன்னும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுது. ஏன்னு சொன்னா இப்படியான கொலை குற்றங்கள், ஊழல்கள், மோசடிகள் என்று சொல்லி இப்படி வரக்கூடிய குற்றச்சாட்டுகளில் கைது செய்ய போயிருக்க இப்படி தப்பிச்சு செல்லக்கூடிய எவருமே இன்று வரைக்கும் மீள கைது செய்யப்படல. அது கொலை குற்றவாளியாக இருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தியில தொடங்கி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், அதே போல இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரசன்ன ரணவீர, இவர்கள் அனைவருமே கைது செய்யப்படையில தப்பியோடி இருக்கிறார்கள். ஆக இது சார்ந்து ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அழுத்தங்கள் எல்லாமே பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்குது இவர்களை கைது செய்யுமா. ஏனென்று சொன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த வழக்கு விசாரணைகள்ல கூட பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டிருக்கக்கூடியவர் இந்த பிரசன்ன ரணவீர என்று சொல்லக்கூடிய முன்னாள் ராஜாங்க அமைச்சர். இவரை கைது செய்தால் தான் இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். அதே போலதான் இருக்கக்கூடிய கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையாக இருக்கட்டும், இல்ல போலீஸ் மா அதிபரனுடைய தேசபந்து தென்னக்கோன் சார்ந்த வழக்குகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே இந்த பிரதான குற்றவாளிகள் தான் இந்த வழக்கு விசாரணைகளில் இருந்து தப்பிச் சென்றிருக்கார்கள். ஆக இவர்களை கைது செய்கிறது இப்ப ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறி இருக்குது. இது எப்படி அனுர தரப்பு கையாள போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் சுவிட்சர்லாந்தில் இருந்து இலங்கைக்கு நாடு திரும்பி இருக்கக்கூடிய தமிழர் ஒருவர் இப்ப கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள இருக்கிறார். இது சார்ந்து மிகப்பெரிய ஒரு விடயம் வெளியில வந்திருக்கு. அதாவது இவர் ஏன் கைது செய்யப்பட்டவர், யார் மேல பிழை என்று எல்லாம் பார்க்க, இந்த புலம்பெயர் தமிழர் இலங்கைக்கு நாடு திரும்பினா பிறகு இங்க இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு நிகழ்வு, அதாவது பாடசாலை விளையாட்டு நிகழ்வுக்கு சென்றிருக்கார். அங்க நடைபெற்ற இந்த விளையாட்டு நிகழ்வுகளை காணொலியாக எடுக்க முற்பட இவர் இந்த மைதானத்துக்கு நுழைய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது. இதன் போது அங்கே இருக்கக்கூடிய இந்த போலீசாரால் இவர் தடுத்து நிறுத்தப்படுறார். ஆனா இவர் அந்த போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கக்கூடிய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாம அதோட வாக்குவாதத்தில் ஈடுபடுறார். அது மட்டுமல்லாம அவர் ஒரு சமூக ஊடகவாசி, அதாவது ஒரு டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்கள்ல தன்னை பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த வலைத்தளங்கள்ல பதிவிடுறதுக்காக காணொலி எடுக்கிறார். இந்த காணொலிகள் திரும்ப அவருக்கே எதிராக வந்து முடியுது. அதாவது அந்த போலீஸ் சொல்லக்கூடிய விடயம், இங்க விளையாட்டு நிகழ்வுகள் நடக்குது, அது யாராக இருந்தாலும் பார்வையாளர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஸ்டேடியம் அங்கே இருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு என்று சொல்லி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து நீங்கள் காணொலி எடுக்கலாம். ஆனா எக்காரணம் கொண்டும் மைதானத்துக்குள்ள அனுமதிக்கப்பட மாட்டீங்கள். இதற்கு அந்த புலம்பெயர் தமிழர் சொல்லக்கூடிய பதில், இல்ல நான் இங்க இருக்கக்கூடிய ஒரு சேரோட கதைச்சிட்டேன், அவர் என்ன உள்ளுக்கு போக சொல்லியிருக்கார், நான் போக போறேன், வீடியோ எடுக்க போறேன் என்று சொல்லியிருக்க இதற்கு போலீஸ் தரப்பு அனுமதி மறுக்குது. இதற்கு பிறகு இந்த விடயம் இன்னும் பெரிதாக மாறுது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சுவிஸ் தமிழர் என்ன செய்யறாருன்னு சொன்னா போலீஸோட தர்க்கத்தில் ஈடுபடுறார். இல்ல நான் போவேன், நான் இந்த இடத்தை சேர்ந்தவன், இந்த ஊரை சேர்ந்தவன், எனக்கு போகிறதுக்கு நீங்கள் அனுமதி தர்றதுக்கு யார் என்று சொல்லி மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே பேசு பொருளாகுது. இதனுடைய இறுதியில அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறைக்குள்ள வைக்கப்பட்டிருக்கார். இங்க இருக்கக்கூடிய ஒரு மிக பிரதான விடயம் என்னன்னு சொன்னா, ஒரு பொது விளையாட்டு நிகழ்வுக்கு நாங்கள் போகிக்க அங்க விருந்தினர்களுக்கு என்று சொல்லி ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல மட்டும்தான் நாங்கள் இருக்கலாம். ஆக அதை மீறி நாங்கள் மைதானத்துக்குள்ள போகணும், பாடசாலையை சுற்றி பார்க்கணும் என்று சொன்னா இப்படியான நிகழ்வுகள் நடக்காத ஒரு சாதாரண நாளில் அங்க இருக்கக்கூடிய அதிபருடைய அனுமதியை பெற்று போட்டு நாங்கள் பாடசாலைக்குள்ள போகலாம், சுத்தி பார்க்கலாம். நான் இந்த பாடசாலையை சேர்ந்த பழைய மாணவன், இந்த ஊரவன், பாடசாலைக்கு உதவி இருக்கிறேன், உதவ போறேன் என்று சொல்லி பல காரணங்களுடைய அடிப்படையில் நாங்கள் அந்த பாடசாலையை சென்று சுற்றி பார்க்கலாம். இதற்கு எந்த விதமான தடைகளுமே இல்லை. ஆனா ஒரு பொது நிகழ்வு நடக்க நான் மட்டும் அதுக்குள்ள போகணும் என்று சொல்லி அடம் பிடிக்கிறது எந்த விதத்திலையும் சரி என்ற கேட்டகரிக்கு வராது. ஏன்னு சொன்னா உங்கள் ஒருவரை அனுமதிச்சா இதே போல பலரை அங்கு அனுமதிக்க வேண்டியிருக்கும். வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலாவுக்காக வந்திருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய உறவினர்களை பார்க்க வந்திருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய மகன் மகள் விளையாடுறதை பார்க்க வந்திருக்கக்கூடியன்னு சொல்லி பல பெற்றோர்கள் அங்கே இருப்பார்கள். அவர்கள் எல்லாரையுமே இதற்கு பின்னணியில் அனுமதிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அப்படி அனுமதிச்சா அங்க மிகப்பெரிய குழப்ப நிலைகள் உருவாகிறதுக்கே வாய்ப்பு இருக்கிறதாக இதை காரணமாக வச்சுக்கொண்டுதான் விளையாட்டு நிகழ்வுகள் இங்கே நடக்கும், விருந்தினர்கள் அங்கே இருக்கணும் என்று சொல்லி பிரிச்சு விடுறது. அதுல மிக குறிப்பாக இந்த பெண்கள் பாடசாலையில் இந்த விடயங்கள் எல்லாமே இறுக்கமாக கடைபிடிக்கப்படும். என்னன்னு சொன்னா பெரிய ஒரு இளைஞர் குழு சடுதியாக உள்ளுக்கு நுழைஞ்சா அதை போலீஸ் தரப்பால கட்டுப்படுத்தல. ஆக இதற்காகத்தான் இந்த விடயங்கள் எல்லாமே ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆக இதை தாண்டி நான் உள்ளுக்கு போகணும் என்று சொல்லி அடம்பிடிக்கிறது சரி கிடையாது. அந்த நபர் கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள இருக்கிறார். இது சார்ந்த பல விழிப்புணர்வுகள் எங்களுடைய மக்களுக்கு அவசியமாக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக தப்பியோடி இருக்கக்கூடிய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சார்ந்தும் இந்த பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாம் சார்ந்தும் இதன் பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி சிக்குவாரா இல்லை எப்படியான நகர்வுகள் எல்லாம் இடம்பெறும் என்றது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.